ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து ஜிஆர்டியிலேருந்து ஒரு பொருள் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். அது என்ன பொருள் அப்படின்னா, இந்த பவளம் உருக்கள் தாங்க. தாலியில் மாங்கல்யத்தில் கோக்கக்கூடிய பவளம் உருக்கள் தான். இந்த பவளம் உருக்களுடைய ரேட்டு என்ன, அதோடைய அந்த ஸ்டோன்ஸுடைய வெயிட் என்ன, கோல்டுடைய ரேட் எவ்வளோ போட்டிருக்காங்க, வேஸ்டேஜ் எவ்வளோ போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு லாங் வீடியோவில் வந்து டீட்டெயிலாகவே வந்து நான் கொடுத்துருக்கேன். எனக்கு லோகோக்கு கீழே இருக்கிற அந்த லிங்க்கை தொட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு லாங் வீடியோ வரும். அதில் போய் டீட்டெயிலாகவே பாருங்கள். பவளம் நம்ம உடம்புல போடுறதுனால என்ன பெனிஃபிட்டு அப்படின்னா, கணவர் மனைவி ஒற்றுமை வந்து அதிகமாக அதிகரிக்குங்க. அதே போல் கணவர் வசியம் ஆவாங்க. அது மட்டும் இல்லாமல் மட்டும் கணவருக்கு வந்து நல்ல ஹெல்த்து வைஸ் வந்து நல்லாவே இருப்பாங்க. ஆயுள் காலம் வந்து கூடும். நமக்குமே வந்து ஹெல்த்து வைஸ் வந்து ரொம்பவே நல்லா இருப்போம். ஏன்னா இது நம்ம உடம்புல உராசும் பொழுது நமக்கு ரத்த நாணம் பிரச்சனைகள் இருந்தாலுமே அதை சரி செஞ்சு கொடுத்துரும். நீங்களுமே பவளம் உருக்களை ட்ரை பண்ணுங்கள். Thank you.